செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டம்னு சொல்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து காவேரிப்பட்டினம், அதுக்கப்புறம் வேலம்பட்டி, நம்ம வேலம்பட்டிக்கு அடுத்தது நம்ம வேடத்தட்டுக்கல் வந்து காட்டார் ஓம் சக்தி கோயிலுன்னு கேட்டாவே இங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இங்கே வந்திருக்கிற சில செல்ல பிள்ளைங்களுக்கும் பக்தர்களுக்கும் இன்றைக்கி வெஜிடேபிள் ரைஸை அம்மாவே ரெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் தலைவலி நைட்லேருந்து, சரி அவங்க உடம்பு முடியலன்னு சொல்லவே நானே செய்கிறேம்மா, நீ எந்த டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. நைட்லேருந்து தலைவலி செல்ல பிள்ளைங்களா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி அம்மா கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே செஞ்சுக்கணும். இப்போ அவ்வளோதான் செல்ல பிள்ளைங்களா, டைம் ஆயிடுச்சு அவங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு சந்தோஷம், அவங்க வயிறு நிறைஞ்சு வாக்கு கேட்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரம். அதுக்கப்புறம் சில நல்ல உள்ளங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்க எந்த நான் எல்லாருமே வாங்க சன்னிதானத்துக்குன்னு கூப்பிடுவாங்க. என்னுடைய சன்னிதானத்துக்கு வாங்க, பூஜைக்கு வாங்க, அது எந்த குறையும் சொல்ல மாட்டேன். அருள்வாக்குன்னு வரும்போது நம்பிக்கை இருக்கிறவங்க என்னை பார்க்க வாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு என் சன்னிதானத்துக்கு வராதிங்க. அதை தான் நான் எல்லா வீடியோலையும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ என்னுடைய பிள்ளைங்க நிறைய பேர் பலன் அடைஞ்சு நல்லது நடந்திருக்கும். அனைத்து என் நல்ல உள்ளங்களுக்கும் என்னை நம்பி வந்த என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இதெல்லாம் தாண்டி நாளைக்கு திங்கக்கிழமை இல்லைங்களா, ஆலே சிவம் ஒசூர்கிட்ட அம்மனுடைய அருளால் ஒரு செல்ல மகளுடைய வளகாப்புக்காக வந்துட்டு இருக்கிற செல்ல பிள்ளைங்களா, அங்கே இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்க. ஏன்னா வர முடியாத இருக்கிற சூழ்நிலைக்காக தான் சொல்லியிருக்கிற சில நல்ல உள்ளங்களுக்கு அங்கே வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக நான் வரேன். செல்ல பிள்ளைங்களா வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. அனைத்து என் நல்ல உள்ளவங்களுக்கும் என் செல்ல பிள்ளைங்களுக்கும் என் மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நன்றி. மா ஆஃப் பண்ணுங்க, தம் போடுவோம், டைம் ஆயிடுச்சு, போ சரியா போயிடும், அவ்வளோதான். ஆ சரியா போயிடும், ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு, அடி பிடிச்சி போ சாப்பிடு.
உயிரோடு கலந்தவள் நீ, உணர்வோடு இணைந்தவள் நீ. கண்கள் பார்த்த முதல் ஓவியம் நீ, கைகள் வருடிய முதல் காவியம் நீ. உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை நீ, உள்ளம் உணர்ந்த முதல் பாசம் நீ. அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் நீ அம்மா. குளிரோடை கோடை வரும், மாறி மாறி மழையும் வரும், என் நிலையிலும் மாறாதது தாயன்பு தானே அம்மா. யாயும் செய்யும் ஒன்றென, வானும் மண்ணும் ஒன்றென, செடியும் கொடியும் கடலும் காற்றும் உள்ளவரை. யாயும் செய்யும் ஒன்றென, வானும் மண்ணும் ஒன்றென, செடியும் கொடியும் கடலும் காற்றும் உள்ளவரை. உன் விரல் பிடித்துதான் நடந்தேன், உன் அன்பில் உலகையும் நான் மறந்தேன். உன் மடியில் தலையை சாய்த்தே வளர்ந்தேன். உன் இசையால் என் இசையை நான் உணர்ந்தேன். என் ஸ்வரமே மெல்லிசையால் மெட்டெடுத்தேன். புன்னகை தேவதை அவள் புகழ் பாடிட சரங்களால் இசை மீட்டினேன். யாயும் செய்யும் ஒன்றென, வானும் மண்ணும் செடியும் கொடியும் கடலும் காற்றும் உள்ளவரை அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் நீ அம்மா. குளிரோடை கோடை வரும், மாறி மாறி மழையும் வரும், என் நிலையிலும் மாறாதது தாயன்பு தானே அம்மா.
ஏற்றம் கண்டிடுவோம்.
திருவிளக்கு பூஜை.
பனையூர் காமாட்சியம்மன் கோயில் அருளோசை. ஆடி மாசம் காமாட்சியம்மன் திருவிளக்கு பூஜை. பனையூர் காமாட்சியம்மன் கோயில் அருளோசை. ஆடி மாசம் காமாட்சியம்மன் திருவிளக்கு பூஜை.